நீங்கள் அவன் காதில் விழும்படியாக கேட்டு பாருங்கள் அவன் கண்டிப்பாக தருவான் நிறைய பேர் சொல்றாங்க நாங்களும் கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம் கேட்டுட்டு தாங்க இருக்கிறோம் எங்களுக்கு அவன் கொடுக்க மாட்டேங்கிறான் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா இறைவன் வெளியிலிருந்து நாம் கொடுக்கின்ற எந்த பொருளையும் தனக்கென ஏற்றுக்கொள்வதில்லை நானே தயாரித்து ஒன்று கொடுத்தால் இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான் நிறைய பேர் நான் கூட கூடையா பூ வாங்கிட்டு போறேன் நான் அப்படி அபிஷேகம் பண்றேன் இப்படி அபிஷேகம் பண்றேன் எல்லாம் வெளியிலிருந்து வந்தது தானே நீங்களா என்ன கொடுத்தீங்க நீங்களா அவனுக்கு என்ன கொடுத்தீங்க அவன் கேட்பான்ல நீ என்ன கொடுத்த எனக்கு அப்படின்னு கேப்பீங்கல்ல இல்ல இல்ல இதெல்லாம் நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு சொல்றதுக்கு என்ன சாட்சி நான் காசு கொடுத்தா யார் வேணா கொடுப்பாங்க தேங்காய் காசு கொடுத்தா வாங்கலாம் பழம் காசு கொடுத்தா வாங்கலாம் சக்கர பொங்கல் காசு கொடுத்து செய்யலாம் இதெல்லாம் காசு கொடுத்து வர்ற பொருள் நானா உன்னை உருவாக்கி அவனுக்கு கொடுக்கணும் அது என்ன முடியும் என்ன அவனுக்கு நானா கொடுக்க முடியும் நானா அவனுக்கு தரக்கூடிய விஷயம் என்று ஒன்று இருந்தால் ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர் அதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது